இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறதுக்கு மீடியாவுடைய தாக்கம் கண்டிப்பா இருக்குங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
மீடியாவோட தாக்கம் இருக்குது. அடுத்து என்ன செஞ்சாலும் நம்மளோட ஜுடிஷியல் சிஸ்டம், அந்த சிஸ்டமே நம்மளோட லீகல் சிஸ்டமே லேட் ஆகிட்டே இருக்குது. அகெயின்ஸ்ட் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
பாஜகவை சார்ந்த ஒரே பெண் கவுன்சிலராக நீங்க மாநகராட்சியில் இருப்பதனால எதிர்கட்சி கவுன்சிலர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதிக்கமோ இல்லை ஒரு பாகுபாடோ நீங்க உணர்வதா நீங்க
நான் சார்ந்த சமூகம் அது ஒரு டார்கெட் அவங்களுக்கு. அன்கனெக்டடாக சனாதனத்தை அழிக்க வேண்டும் அப்படிம்பாங்க மாநகராட்சி கூட்டத்துலேருந்து. வேற is a connection?
மாநகராட்சி கூட்டத்தில் சொல்றாங்க.
மாநகராட்சி கூட்டத்தில் சொல்லுவாங்க எழுந்து நின்று. அவமானங்கள்லாம் இந்த மாதிரி தொடர்ந்து இது 3-4 வாட்டி நடந்திருக்கு. இந்த மாதிரி நடக்காமல் இருக்கும் என்று நீங்கள் எனக்கு உத்தரவாதம் அளித்தால் நான் வருகிறேன், இல்லாட்டி நான் எனக்கு என்னோட பகுதி வேலையெல்லாம் ஜோன்லேயே எனக்கு முடிஞ்சிருக்குன்னு சொல்கிறேன் நான். தீன்தயாள் உபாத்யாஜி, ஷியாம பிரசாத் முகர்ஜிஜி, அத்வானிஜி, அடல்ஜி அப்படின்னுட்டு அவங்க பேரெல்லாம் சொல்லி இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வாட்டி பேசினேன் இந்த கூட்டத்தில். நான் ஒருத்தி தான் பேச முடியும், இதெல்லாம் நீங்கள் யாரும் பேச போகிறதில்ல. நான் ஒருத்தி பேசுவதும் உங்களுக்கு உறுத்துகிறது.
அடடா அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் ஒரே கவுன்சிலரான மற்றும் 134வது வார்டு கவுன்சிலரான திருமதி உமா ஆனந்தன் மேம் அவர்களுக்கு
வணக்கம். அடடா அரசியல் நேயர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கம்.
மேம், நிறைய கேள்விகள் இருந்தாலும் முதல் முக்கியமான கேள்வியா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்கிறதா தமிழகம்?
பெண்களுக்குன்னே இல்லை, பெண்களுக்கு, சிறுமியருக்கு, சிறுவர்களுக்கு, வயதான இவங்களுக்கும் எங்கேயுமே யாருக்குமே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. லா அண்ட் ஆர்டர்ன்றது சுத்தமாக இல்லை. இன்க்ரீஸிங் இது குற்ற நடவடிக்கை அகெயின்ஸ்ட் விமன் இல்லை, ஜென்ரலாகவே வயலன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சிட்டியில்.
அகைன்ஸ்ட் விமன்.
அகெயின்ஸ்ட் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதில் பெண்கள்னு நான் சொன்ன மாதிரி பெண்கள் இல்லை, 3 வயசு குழந்தைய ஒரு மிருகம் தானே அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி மிருகத்தனமான நிகழ்வுகள், அரக்க குணம் படைத்த மனிதர்கள் ஜாஸ்தியாயின்னு இருக்காங்க. எங்கு தவறு என்பது கண்டுபிடிக்க வேண்டும். இன்னும் அந்த பேட் கேர்ள் அந்த மாதிரியெல்லாம் சினிமா வந்தாக்க இதுக்கெல்லாம் அது தீனி போடுறது தான் இந்த மாதிரி குற்ற நடவடிக்கைகளுக்கு.
இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறதுக்கு மீடியாவுடைய தாக்கம் கண்டிப்பா இருக்குங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
மீடியாவோட தாக்கம் இருக்குது. அடுத்து என்ன செஞ்சாலும் நம்மளோட ஜுடிஷியல் சிஸ்டம், அந்த சிஸ்டமே நம்மளோட லீகல் சிஸ்டமே லேட் ஆகிட்டே இருக்குது. ஒருத்தருக்கு இப்போது குற்றம் புரிந்து, எனக்கு இதில் நிறைய பேர் எங்கிட்டேருந்து முரண்படலாம், பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது சமூகம் இருக்கும் நிலைக்கு அந்த சோஷியல் மீடியா எல்லாம் இருக்கிறதுனால, அடுத்து டாஸ்மாக் எல்லா போதை எல்லாமே நிறைஞ்சிருக்கு. 3 இவங்க minor children, girls abducted by minor, Perambur எல்லாம் தாண்டி எங்கேயோ ஒரு மாடியில், லைப்ரரி மாடியில் போதையில் ஃபோர்ஸ் பண்ணி பாலியல் கொடுமை நடந்திருக்கிறது 3 பெண் குழந்தைகளுக்கு. இது இந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதெல்லாம் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கோமா நம்ம? நிச்சயமாக இல்லை. நம்மளோட இயல்பான வாழ்க்கையில் எங்கோ தவறு இருக்கிறது. நம்மளோட பழக்க வழக்கங்கள் ஃபஸ்ட்டுலேருந்து ஆரம்பித்தா, ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்தாக்க எங்கேயோ இதற்கு நாம் தீர்வு காணவில்லை என்றால் அதல பாதாளத்திற்கு சென்று விடுவோம். வேணா டெவலப்மெண்ட்னு பேசலாம். இங்கே இவர் வந்து ஃபாரின் போகிறேன், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வருது அப்படின்னுட்டலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதெல்லாம் சக்ஸஸை பார்க்கக்கூடாது. முதல்ல சமூகம் ஒரு பீஸ்ஃபுல் சமூகம், எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி, க்ரைம் ரேட் இல்லாத ஒரு ட்ரீம்னு நினச்சிக்காதீங்க. நிச்சயமாக குற்றங்கள் நடைபெறும், நிச்சயமாக இல்லாமல் இருக்காது குற்றங்கள். நான் பேசுறது வந்து ஒரு கனவுலகம் மாதிரி இருக்கும். குற்றமே எங்கேயுமே நடக்காமல் ஒரு பீஸ்ஃபுல் 100% ரொம்ப ரொம்ப சுகமளிக்கும் ஒரு சமூகம் இருக்கிறது, நடக்கும், அந்த மாதிரி இருக்குன்றதெல்லாம் நிச்சயமாக இருக்காது. அங்கொன்றும் இங்கொன்றும் தவறுகள் நடக்கலாம். ஆனால் எங்கும் தவறு, எங்கும் குற்றம் நடக்கிறது என்பதுதான் தவறாகிறது. அதனால தான் நம்ம இவ்வளோ கன்சர்ன்டாக இருக்கோம்.
ஒரே கவுன்சிலராக, அதாவது பாஜகவை சார்ந்த ஒரே பெண் கவுன்சிலராக நீங்கள் மாநகராட்சியில் இருப்பதனால எதிர்கட்சி கவுன்சிலர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதிக்கமோ இல்லை ஒரு பாகுபாடோ நீங்கள் உணர்வதா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
சரி, இதில் ரெண்டு இருக்குது. பாகுபாடு இருக்கிறது, மரியாதையும் இருக்கிறது. நான் இதை வந்து இந்த இது ஆளும் கட்சி இவங்களை ரெண்டாக பிரிச்சுடுவேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட 90% இருக்கிற கவுன்சிலர்ஸ், அவங்க ஒரு 2 முறை 3 முறையெல்லாம் ஆனவங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறவங்க, அந்த மாதிரியெல்லாம். அது இன்னொன்று, இப்போது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், திமுகலேயே இருக்கிற சில பெண்மணிகள், அவங்கெல்லாம் இப்போ தான் முதல் வாட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்க. இதில் அந்த dmk தி எக்ஸ்பீரியன்ஸ்டு டாப்பு, அவங்கக்கிட்டேருந்தெல்லாம் எனக்கு எந்தவித ஒரு தொந்தரவும் வருவதில்லை. ஆன் the contrary, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க வந்து அவுட் ஆஃப் the வே போய் நானே சொன்னேன், என்னோட பகுதியை பற்றிய குறைகள் எனக்கு என்னென்ன தேவைன்னு நான் மாநகராட்சி கூட்டத்தில் பேசியதே இல்லை இது வரைக்கும். நான் 1 2 ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்த ரோடு மாற்றுற விஷயமா இருக்கட்டும், லேக்வியூ ரோடை MC Subramaniam road என்று மாற்றி கொடுங்கள்னு கேட்டதாக இருக்கட்டும், அல்ல இந்த பகுதியை LK Advani நகர் என்று, ஏன்னா மேற்கு மாம்பலம் கிழக்கு மாம்பலம்னெல்லாம் இல்லைங்க, அதனால் மேற்கு மாம்பலம் என்கிற பகுதியை LK Advani நகர் என்று மாற்றி கொடுங்கள் அப்படின்னு கேட்டேன். நேஷ்னல் ஹைவேல ஒரு பாட்டு இந்த திட்டத்திற்கு வித்திட்ட எங்களுடைய அட்டல்ஜி அவர் பேருக்கு ஒரு பகுதியை மாற்றி கொடுங்கள் அப்படின்னுட்டு நான் ஜென்ரலாக தான் நான் கேட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் கேட்டிருக்கேன் என்னோட இதில் ரிக்வெஸ்ட்டில்.
தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டீங்க.
எனக்கு இந்த பகுதிக்கு, எனக்கு இந்த பகுதின்னா அந்த லேக்வியூ ரோடு அத்வானி நகர், அது என் பகுதி, அதற்காக நான் கேட்டது ஜென்ரலாக. மீதி எல்லாமே எனக்கு ஜோன் 10, அந்த ஜோன் 10லேயே நான் கேட்டுருவேன் எனக்கு என்னென்ன தேவை என்னென்னு. அங்கே உடனே நான் ஒரு 10 ரிக்வெஸ்ட் கொடுத்தேன்னா 8 ரிக்வெஸ்ட் எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க எனக்கு. அதனால் எனக்கு வந்து ஐ சைட் I thank இந்த மாதிரி என்னை வந்து ரிப்பன் பில்டிங்க்கு வந்து என்னுடைய பகுதிக்கு இது தேவை என்று என்னை பேச வைப்பதில்லை. இந்த பெருமை பூராவே ஜோன் 10 கவுன்சிலர் சேர்மன் இவர் இருக்கார் கிருஷ்ணமூர்த்தி சார், மீதி ஏனைய கவுன்சிலர்ஸ், ஜோன் ஆஃபீஸர் இருக்காங்க, மீதி ஏனைய அதிகாரிகள், அவர்கள் எல்லோருக்குமே இந்த பெருமை போய் சேர வேண்டும். அப்போ கூட என்னை டெப்டி மேயர் மகேஷ் கேட்டார், அப்போ எங்கள் ஆட்சியை தானே எங்கள் ஆட்சியாளர்களை தானே இது குறிக்கும், அப்படியே எடுத்துக்கோங்கன்னு நான். இந்த பெருமை உங்களோட ஆட்சியாளர்களுக்கே போகட்டும், அதுவும் எனக்கு ஒன்றும் தப்பு இல்லை இதில் கேட்கல. ஆனால் இதில் நான் இப்போ குறிப்பிட்ட சில பேருக்கு என்னுடைய நான் சார்ந்த சமூகம் அது ஒரு டார்கெட் அவங்களுக்கு.
ம்
அன்கனெக்டடாக சனாதனத்தை அழிக்க வேண்டும் அப்படிம்பாங்க மாநகராட்சி கூட்டத்திலேருந்து. வேற is a connection?
மாநகராட்சி கூட்டத்தில் சொல்கிறாங்க,
மாநகராட்சி கூட்டத்தில் சொல்லுவாங்க எழுந்து நின்று. அதில் நான் வந்து மாநகராட்சி கூட்டத்தில் பங்கேற்றுக்கொள்வதை பற்றி நீங்கள் தான் இனிமேல் முடிவு செய்ய வேண்டும். எனக்கு இந்த மாதிரி ஒரு அவமானங்கள்லாம் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கும் என்று நீங்கள் எனக்கு உத்தரவாதம் அளித்தால் நான் வருகிறேன். இல்லாட்டி நான் எனக்கு என்னோட பகுதி வேலையெல்லாம் ஜோன்லேயே எனக்கு முடிஞ்சிருத்துன்னு சொல்கிறேன் நான். ஸோ நான் மாநகராட்சி கூட்டத்திற்கு வர வேண்டும் என்கிற தேவையே இல்லை எனக்கு. நானும் நிறைய பேரை போல வெள்ளை கையெழுத்து போட்டு வந்துடலாம்.
கனெக்ட் இல்லாமல் அங்கே தேவையில்லாமல் அந்த கோஷங்கள்
ஆமாம், நிச்சயமாக அது தேவையில்லாதது. எனக்கு எப்படி உங்களுக்கு எப்படி உங்கள் கொள்கை ரொம்ப முக்கியமோ வசதியோ, எனக்கு என்னுடைய கொள்கை வசதி. அவங்க வந்து ஆரம்பிக்கச்சே நிறைய ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஈவே ராமசாமிலேருந்து பேர் எடுத்து நிறைய பேர் இவங்க பேரெல்லாம் சொல்லி எல்லாம் நடக்கும்.
இதெல்லாம் மாநகராட்சிக்குள்
ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. இதில் பாவம் டெப்டி மேயர்லாம் நிறைய வாட்டி சொல்வார், டைம் ஃபேக்டர், எல்லாரும் சீக்கிரம் முடியுங்க சீக்கிரம் முடியுங்க அப்படின்வாரு. இப்போ நான் இருக்கிறது இன்னொருத்தர் ஒருத்தர் நடுவில் வந்து சேர்ந்துருக்கேன். எங்களுக்கெல்லாம் கேள்வி நேரம் எனக்கெல்லாம் ஒரு 2 வருடத்தில் எனக்கு ஒரு 6 முறை கிடைக்குமோ 7 முறை கிடைக்குமோ. இது வரைக்கும் நான் ஒரு வாட்டி கூட என்னுடைய கட்சியை சார்ந்த முன்னோடிகள் இவர்லேருந்து ஆரம்பித்து ப்ரொஃபஸர் ஹெக்டேவார்லேருந்து ஆரம்பித்து இவர் தீன்தயாள் உபாத்யாஜி, ஷியாம பிரசாத் முகர்ஜிஜி, அத்வானிஜி, அடல்ஜி அப்படின்னுட்டு அவங்க பேரெல்லாம் சொல்லி நான் பேசுறது, இவங்க பேரெல்லாம் சொல்லி என் கட்சியை, ஏன்னால் உங்களுக்கு it's a taste of your medicine. நான் ஒருத்தி தான் பேச முடியும், இதெல்லாம் நீங்கள் யாரும் பேச போகிறதில்ல. நான் ஒருத்தி பேசுவதும் உங்களுக்கு உறுத்துகிறது. ஒரு முறை ஃபஸ்ட்டு டைம் நான் பேசுகிறேன், அது உங்களுக்கு உறுத்துது உங்களுக்கு. அப்போ எனக்கு எவ்வளவு கோபம் வர வேண்டும், இவ்வளோ பேர் மாற்றி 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 அரைச்ச மாவையே அரைத்து கொண்டிருக்கும் பொழுது. நான் அதையும் சொல்லிட்டேன், இது ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறேன், ஃபர்ஸ்ட் அந்த லாஸ்ட் டைம். இனிமே நான் என்னுடைய கட்சியின் முன்னோடுகளை பற்றி இந்த அவையில் நான் பேசப்போவதில்லை.
பேச மாட்டோம்.
தகுந்த காரணங்கள் ஏதாவது அவங்க பிறந்த நாளோ அவங்களோட அச்சீவ்மெண்ட் எதையோ பற்றி பேசிட்டு தான் நான் பேச போகிறேன். இந்த மாதிரி உங்களை மாதிரி அப்படியே சகஸ்ரநாம பூஜை மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிச்செல்லாம் நான் பண்ண போகிறதில்ல.
தொடர்ச்சியாக ஒரே விஷயங்களை முழக்கம் மாதிரி
அது கொஸ்டின் 2 சென்டென்ஸ் 3 சென்டென்ஸ் தான் இருக்கும். கொஸ்டின் அவங்களோட கேள்வி அவ்வளோதான் இருக்கும்.
அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க.
அதுதான் 3 சென்டென்ஸ். ஆனால் அதுக்கு முன்னோடியாக 20 சென்டென்ஸ் வரும்.
மரியாதையும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது மாநகராட்சிக்குள்ள ரெண்டு பேர்.
ஆமாம், ரெண்டுமே இருக்குது
அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போகிற அளவுக்கு
பேலன்ஸ். Because mainly நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் இல்லையா, எனக்கு என்னுடைய ஜோனில் இருக்கும் கோஆப்ரேஷன், அங்கு இருக்கும் அந்த அவையில் இருக்கும் மூத்த முன்னோடிகள் அவங்க எல்லாருமே, அவங்களும் என்கிட்ட இப்போ அவைத்தலைவர் ராமலிங்கம் ஐயா கேட்டார்னா வயதில் மூத்தவர், எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவார். அவர் வெரி சென்சிபிளாக பேசுவார். அவர் என்ன கூட இந்த வாட்டி கூட சொன்னார், நீ ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறம்மா அப்படின்னார் என்கிட்ட அவர். நான் அதை வந்து தப்பாக பார்க்கல. நிச்சயமாக அவர் என்னை விட மூத்தவர், அரசியலில் பழுத்த அனுபவம் உள்ளவர். அவருடைய அட்வைஸ்க்கு நான் நிச்சயமாக ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.